தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்களோடு கூட வாழ்ந்து கொண்டு நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிற தெய்வமே, நீர் விண்ணகம் சென்று தந்தையினுடைய வலப்பக்கம் வீற்றிருந்து நம்மை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, இந்த ஜூன் மாதத்தினுடைய இரண்டாவது நாள் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாடி வருகிறோம். கடந்த ஐந்து மாதங்கள் நீர் எம்மோடு கூடவே பயணித்திருக்கிறீர். பல்வேறு நிலைகளிலே எம்மை வழிநடத்தி இருக்கிறீர். உம்மோடு கூடவே இருந்திருக்கிறீர் தெய்வமே. இந்த அற்புதமான நேரங்களை எண்ணி பார்த்து உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்றைய நாளிலும் நம்மோடு கூடவே அருகிருந்து வழிநடத்தியருளும். உம்முடைய அன்பு பிரசன்னம் நமக்கு வாழ்வு தருகிறது. எங்களுடைய இயலாமைகளிலே வழிநடத்துகிறது. எங்களுடைய துயரங்களிலே நமக்கு வாழ்வு தருகிறது. நாங்கள் பாவம் செய்து உம்முடைய தூய பிரசன்னத்திலிருந்து விலகிச் செல்லுகிற பொழுதில் கூட நீர் நம்மை மீண்டும் உம்முடைய அன்பு பிரசன்னத்துக்குள்ளே அழைக்கிறீர். நாங்கள் பலவீனர்களாக உம்முடைய அன்பிலிருந்து தூர செல்லுகிற பொழுதில் கூட தெய்வமே, மீண்டும் நம்மை உம்முடைய அன்பு பிரசன்னத்துக்குள்ளே அழைத்து கொண்டிருக்கிறீர். இந்த நாளில் நாங்கள் உம்முடைய அன்பை ஆழமாக அனுபவிக்க ஆசித்து நிற்கிறோம். உம்முடைய அன்பின் மக்களாக வாழ ஆசித்து நிற்கிறோம். கடந்த மாதத்திலும் கடந்த ஐந்து மாதங்களிலும் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த புதிய மாதம், இந்த ஜூன் மாதத்தில் உம்முடைய அருளையும் ஆற்றலையும் நாங்கள் ஆழமாக அனுபவிக்க உமக்கு வரம் தாரும். உம்முடைய வல்லமை நிறைந்த பிரசன்னத்தினால் நம்மை காத்து வழிநடத்தியருளும். நமது பலவீனங்களை கடந்து உம்முடைய அன்பிலே என்றும் வாழ நமக்கு அருள் தருவீராக. ஆமேன்.